கட்சியோட நிர்வாகிகள் முதல் கூட்டம் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது மீண்டும் தேர்தல் பிரச்சாரம் ஏதாவது நடத்துவதற்கான அந்த திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கு அல்லது மக்களை சந்திப்பதற்கு தாக்க தலைவர் விஜய் சந்திப்பதற்கு எந்த மாதிரியான முன்னெடுப்பு உங்க போன வாரமே நான் என்னன்னா கடந்த வாரமே ஹைகோர்ட்ல எங்க சார்பா இப்ப தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் பண்ணிருந்தோம் என்னன்னா எங்களுடைய தலைவரின் பிரச்சாரத்திற்காக எங்களுக்கு அனுமதி இன்னமும் எஸ்ஓபி காமன் எஸ்ஓபி டிஃபைன் பண்ணாம இருக்கு எங்களுக்கான அனுமதி வேண்டும் சொல்லி அதன் அடிப்படையில தான் வந்து பத்து நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது கண்டிப்பாக அடுத்த எஸ்ஓபி டிஃபைன் பண்ணி வர்ற வந்த பிறகு கண்டிப்பா எங்களுடைய பயண திட்டங்கள் தலைவருடைய கண்டிப்பா கண்டிப்பாக கரூர் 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 நேரடியாக செல்லாதது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இருந்தது நேற்று தலைவர் சந்திச்சிருக்காங்க என்னென்ன தடைகள் என்னென்ன பிரச்சனைகள் தெரியும் நாங்கள் முதல் நாளே கண்டிப்பாக மக்களை சந்திக்க நானும் என்னுடைய பொதுச்செயலாளர் எங்களுடைய பொதுச் செயலாளர் அனைவரும் அங்கே கரூருக்கு வெளியிலே காத்திருந்தோம் ஆனால் அதற்கான அனுமதி எங்களுக்கு கரூர் செல்ல உள்ள ஊருக்குள்ள செல்ல அனுமதிக்கப்படவில்லை மணி மணி வரைக்கும் நாங்கள் உச்ச உச்சநீதிமன்றத்தில் தெளிவாக தாக்கல் மணி வரைக்கும் நாங்கள் காத்திருந்தோம் எங்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அனைத்து ரோடுகளும் தடை செய்யப்பட்டது யாரும் போக முடியாது எந்த கொடி கட்டிய வண்டி அதாவது தமிழக கழகம் கொடி கட்டிய எந்த வண்டியும் வாகனமும் காவல்துறை உள்ளே அனுமதிக்கவில்லை அனைத்து நிர்வாகிகளும் தாக்கப்பட்டார்கள் அனைவரும் தாக்கி தாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள் அதான் ஆக்சுவலா சொல்லணும்னா அனைத்து நிர்வாகிகளையும் அங்கிருந்த நிர்வாகிகள் அனைவரையும் தாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள் பின்னால் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி அளவில் முதல்வர் அந்த நடந்த நாடகங்கள் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க ஒவ்வொரு நாடகத்தையும் பாத்திருப்பீங்க ஒவ்வொரு இடத்தையும் பாத்திருப்பீங்க எத்தனை அமைச்சர்கள் வந்து உடனே நாடகம் நடத்துகிறார்கள் எங்களுக்கு அந்த இடத்துல வந்து உள்ள போறதுக்கான அனுமதியும் வழங்கப்படவில்லை அதற்கு பின்னர் தான் போஸ்ட்மார்ட்டம் உடனே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தகவல் வந்தவுடன் கண்டிப்பாக இது அடுத்த கட்டமாக எங்களுக்கு இங்கே எந்த இடத்திலும் நீதி கிடைக்காது ஏனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு காவல்துறை மீது எங்களுக்கு எங்கேயும் நீதி கிடைக்காது உயர்நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும் என்று உடனடியாக சென்னை வந்து உயர்நீதிமன்றத்தில் அன்னைக்கு நீங்க இதே சத்திர பத்திரிகையாளர்கிட்ட நாங்கள் சொன்னோம் நீதிமன்றத்தில் தான் முறையிட முடியும் நாங்கள் கண்டிப்பாக முறையிட்டோம் அதுக்கு அடுத்து நடந்த நிகழ்வுகளையும் பார்த்துருப்பீங்க இவர்கள் எல்லாம் என்ன நினைச்சார்களோ அது கண்டிப்பாக நடக்காது இவர்கள் எல்லாம் கட்சியை முடக்கணும் இல்லை எல்லாத்தையும் முடக்கணும் நினைச்சாங்க அது கண்டிப்பாக நடக்காது மக்கள் கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் நூறு சதவீதம் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் இந்த இந்த மொத்த இன்சிடென்ட் எப்படி நடந்ததுன்னு மக்கள் அனைவருக்கும் தெரியும் இதுல ஒன்றும் நாங்க சொல்றது ஒன்றும் இல்லை எங்களுக்கான ஒரே துக்கம் நாற்பத்தி ஒரு சகோதர்கள் எங்களுடைய சகோதரிகள் குழந்தைகள் பலியானது மட்டும்தான் அது கண்டிப்பாக ஒரு எந்த துக்கம் மற்றபடி இதுல யாருக்கும் எந்த நெருக்கடியும் கிடையாது யாரும் எங்களை நெருக்கடியும் கொடுக்க முடியாது அதற்கெல்லாம் பயந்து யாரும் இங்கே இல்லை ஒரே ஒரு விஷயம் இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் மட்டும்தான் எங்களுக்கு கடுமையாக பாதிக்குது மற்றபடி இதுல எந்த விஷயத்திலும் எந்த இடத்திலையும் எந்த எந்த ஒரு நொடியிலும் யாருக்கும் இந்த தொய்வும் இல்லை நாங்கள் கண்டிப்பாக இது இதை விட பெரிய நெருக்கடியெல்லாம் எதிர்கொள்ள நம்ம மனதிற்கு தான் இருக்கோம் ஆனா ஒன்னே ஒன்னு இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய உயிரிழப்பு மட்டும்தான் அனுமதி கிடைக்கலன்னு சொல்றீங்க உங்களுடைய வாகனத்தை போலீஸ் தடுத்து எங்களுடைய அது நான் உச்ச நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம் என்னன்னா இதோட இந்த கரூர் சம்பந்தப்பட்ட நீங்க எதுவும் இதுக்கு மேலயே நம்ம பேச வேண்டாம் ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் கண்டிப்பாக இதை தொடர்ந்து சிபிஐ இடத்துல எங்கள்கிட்ட என்னென்ன ஆதாரங்கள் இருக்கோ கொடுப்போம் எல்லாமே கொடுப்போம் நேற்று வந்தவர்கள் நிறைய பேர் பேசியிருக்காங்க அந்த வீடியோ நிறைய பத்திரிக்கைகள் எடுத்து போட்டிருக்கீங்க என்ன நடந்ததுன்ற உண்மை எல்லாருக்கும் தெரியப்பட வேண்டியதான் எங்களுடைய விருப்பம் இதில் எந்த விதத்திலும் எந்த தொய்யும் எந்த இடத்துலையும் இல்ல ஒன்னே ஒண்ணு அந்த நாற்பது ஒரு பேர் உயிரிழந்தது மட்டும்தான் எந்த விதம் கிடையாது அடுத்த கட்டத்திற்காக நாங்க நோக்கி நகரம் இல்லை அது சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் கருத்துக்கள் இல்ல அது சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் எங்களுடைய விரைவில் விரைவில் வரும் விரைவில் கட்சி கூட்டத்துக்கான அழைப்பு வந்துருக்கேன் இது வரைக்கும் எங்களுக்கு அழைப்புகள் வரவில்லை யாருக்கு நன்றி என்ன முதல் கூட்டம் நிர்வாக கூட்டம் நடைபெற்று இருக்குது அது தானே பத்திரிக்கை சந்திச்சோம் மற்றபடி அடுத்த ஒரு விஷயத்தின்னா இல்ல இல்ல அதுக்கெல்லாம் டைம் இருக்கு கண்டிப்பாக எங்களுடைய தலைமையில எதிர்பார்க்கலாம் சார் இல்ல மக்கள் சந்திப்பு சார்பாக உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் அந்த எஸ் டிஃபைன் பண்ணி வந்த வந்தான் ஏன்னா அதுக்கப்புறம் தான் அனுமதி கொடுக்கணும்னு ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கணும் அந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க பட் மற்ற பொலிட்டிக்கல் நிகழ்வுகளுக்கு அனுமதி கொடுக்கலாம்னு சொல்லிருக்காங்க கண்டிப்பா காத்துக்கோம் அது முடிந்தவுடன் உடனடியாக தொடங்கப்படும் ஏன்னா ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் தான் இவர்கள் இஷ்டப்போல எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா திரும்ப சொல்றதுக்கு என்ன இருக்கு கரூர்ல அறுபத்தி ஏழு போலீஸ் மேல் இருந்தாங்களான்னு எனக்கு சந்தேகம் உங்க எல்லாருக்கும் சந்தேகம் எவ்வளவு போலீஸ் இருந்தாங்க எவ்வளவு போலீஸ் இருந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இன்னைக்கு அவங்களால எத்தனை பேர் எந்தெந்த இடத்துல டிப்ளை பண்ணாங்கன்ற லிஸ்ட் அவங்களால கொடுக்க முடியுமா எதையுமே வந்து அவர்கள் ஒவ்வொருத்தரும் என்னென்ன பிரஸ் மீட்ல என்னென்ன சொன்னாங்களோ எல்லாமே சாட்சியங்கள் பொதுமக்கள் முன்னாடி இருக்கிற சாட்சியங்கள் எல்லாத்திலயும் என்னென்ன சாட்சியங்கள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் அவர்களாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் ஏன் போஸ்ட்மார்ட்டம் நாங்க வந்து ஒன்னே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னு ஒரு ஒரு அமைச்சர் சொல்றாரு அப்ப மூணு பத்துக்கு முதல்வர் வந்தப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்ட ஒன்னே ஒன்றரை மணி நேரம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்காங்களா ஒருத்தருக்கு அதுக்குள்ள அவங்க ரிப்போர்ட் முடிச்சாங்களா இது மாதிரி பல கேள்விகள் கால் மணிக்கு முதல்வர் மூணு டைம்ல முதல்வருக்கான மலர் வலியம் கூட போஸ்ட் இதற்கான பல கேள்விகளுக்கு விடை காலம் தான் விசாரணை நடந்துட்டு இருக்கு உச்ச நீதிமன்றம் தலைமையில ஒரு நீதிபதி நியமிக்கப்பட்டிருக்கிறார் அதனால இது சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் நம்ம வந்ததை பத்தி அதை பத்தி நீங்க யோசிக்கிறீங்களா வரக்கூடிய காலங்களை தவிர்த்துக்கீங்களா பத்திரிகையாளர் அனைவருக்கும் தெரியும் இந்த கேள்வியை நீங்க நிறைய டைம் நீங்களே ஒரு மாசம் இல்லாதீங்க உங்க எல்லாருக்கும் தெரியும் இதுல இதுல இருந்த பெரும்பாலானோர் எங்களோட டிராவல் பண்ணீங்க தாமதத்துக்கு என்ன நீங்க தெரியும் அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு டூ வீலர் தலைவருடைய வாகனத்தை சுற்றி இருந்தது அதை தடுக்க உங்க உங்களுடைய வாகனங்களையும் சேர்த்து காலதாமதம் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணக்கூடிய இடத்துக்கு ஏழு மணி நேரம் ஆகுது நாங்கள் எங்களுடைய வாகனங்கள் த மூவ் இதில் நான் தான் முன்னாடி போய் எல்லாரையும் தடுக்கிறதுக்கும் உங்கள் வாகனங்களை திருப்பி விடுறதுக்கும் அங்கே இருந்த டூ வீலர்களும் திருப்பி விடுறதுக்கு பொது வெளியில் நாங்கள் கண்ட்ரோல் எடுத்து பண்ண முடியுமா இப்போ இங்கே இருக்கிற சாலை இருக்குது இந்த சாலையில் நாங்கள் போய் தடுப்புகள் அமைத்து நாங்கள் போய் இந்த வாகனத்தை இப்படி போன்னு சொல்லுமா காவல்துறை தான் செய்ய முடியும் எதுக்கு நாங்கள் காவல்துறை போய் ஒரு ஒரு விஷயத்துக்கு அனுமதி கேட்குறோம் ரூட்லாம் சொல்கிறோம் இது காவல்துறை தான் பண்ண முடியும் இப்போ ஒரு ஒரு நிகழ்ச்சி இப்போ எங்களுடைய அரங்கலையோ இல்லை வெளியே அரங்கலையோ நடக்குது அரங்கலையோ மாநாட்டிலேயோ அது எங்களுடைய பிரமிசஸ் அந்த இடத்துல நாங்கள் எப்படி வேணாலும் நாங்க தடுத்துக்கலாம் மீடியா இருக்கணும் பொது இடங்கள்ல அது அது பப்ளிக் இடம் அதுல நாங்க எப்படி தடுப்புகள் அமைக்க முடியும் யார் எங்க போக சொல்ல முடியும் என்ன பண்ண முடியும் டிலேன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரியும் எந்த இடத்துலயும் காவல்துறையோ இல்ல அங்க இருக்கிற லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனோ எதுவுமே வந்து அந்த அங்க இருக்க டிராபிக்க சரி பண்ணல அதனாலதான் டிலேன்றது எல்லாருக்கும் தெரியும் காவல்துறை அப்படிங்கிறப்ப அந்த இடத்துக்கு வந்த உடனே விஜய் அவர்கள் தான் அப்படின்ற ஒரு மாதிரி இல்ல நீங்க தலைவருடைய பாராட்டை எதிர்க்கணா எங்கேயும் இல்லாதபடி அந்த இடத்திற்கு வேகமாக எங்களை கொண்டு வந்து நிறுத்தியது காவல்துறை தலைவருடைய வாகனத்தை எங்களுக்கு அது ரொம்ப சர்பிரைஸிங்க இது எல்லாத்திற்கும் தானே ஏன்னா அந்த இடத்துல வேகமா எங்களுடைய தலைவர் வாகனத்தை அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு நிறைய இடத்துல ஏன் வந்து நீங்க முன்னாடி நிப்பாட்டல அப்படின்னு கேட்டாங்க முன்னாடியே காவல்துறையே இருப்பாரு காவல்துறை தானே எங்களை கொண்டு வந்து எங்களுடைய தலைவருடைய வாகனத்தை அந்த இடத்துல நிப்பாட்டினாங்க காவல்துறை தானே வேகமா கொண்டு வந்து அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல ஏன் நிப்பாட்டினாங்கன்னு அவங்க தான் விடைய சொல்லுவாங்க நிப்பாட்டினதுக்காக எங்களுடைய தலைவர் ஏன்னா இவ்வளவு வேகமா எந்த மாவட்டத்தில் இல்லாத அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இவ்வளவு வேகமாக காவல்துறை அனைவரும் சேர்ந்து நம்ம வாகனத்தை இங்கே வந்து நிறுத்தி இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி தான் மேலே ஏரியோட நன்றி சொன்னால் அதற்கு பின்னால் என்ன நடந்துச்சுன்னு நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் அறிக்கைகள் கண்டிப்பாக வரும் இப்ப நிர்வாக கூட்டம் இப்பதான் முடிவு அடைந்திருக்கு நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு அது தலைவருடைய ஒப்புதலுக்கு பின்னர் கண்டிப்பாக புகைப்படங்கள் எதுவுமே வெளியாகல இல்ல அது தனிப்பட்ட சந்திப்பு இதுல எதையும் அதான் நான் சொல்றேன் இது எங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஒரு துக்கம் அதனால நாங்க இது எதையுமே பொலிட்டிசைஸ் பண்ண வரும்ல எதற்காக பேசலாம் நாங்க இதன் இதை இதை வைத்து இவங்களுடைய மரணத்தை வைத்து நாங்க பேசி பொலிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது ஏன்னா மக்கள் வந்து இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேரும் வந்து எங்களோட இருக்காங்க அதனால நாங்க அனைத்து மக்களோட இருக்காங்க அவங்களுடைய மரணங்களை வைத்து நாங்க பேசியோ politize பண்ணியோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது மக்கள் எங்களோட இருக்காங்க அதனால நூறு இத இதை சம்பந்தப்பட்ட அந்த மீடியா திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க இல்ல அது அது நாங்க உள்ள அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அதனால வந்து கவர்மென்ட்டே அவங்களுடைய குடும்பத்தில் வேற ஒருத்தருக்கு தான் பாळाமிச்சிருக்காங்க அது சம்பந்தமா நீங்களே போய் கேட்டுகலாம் சரி بقى

ஒத்துக்கிறாரா எவ்வளவு காவல்துறை அங்க அங்க டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க எதுக்காக லத்தி சார்ஜ் பண்ணாங்க லத்தி சார்ஜோடைய செய்திகள் முதல்ல பல பத்திரிகைகள் வந்துச்சு அதுக்கப்புறம் அந்த செய்தி ஒரு துளி அளவுல எங்கேயும் வரல லத்தி சார்ஜோடைய செய்தி வந்து முதல்ல நேஷனல் மீடியாலேயும் வந்துச்சு இங்க இருக்கிற பல மீடியாக்கள் உடனே வந்துச்சு எங்கேயாவது ஒரு அமைதியான கூட்டத்தின் மேல் லத்தி சார்ஜ் நடந்திருக்கா லத்தி சார்ஜை பத்தி வந்துச்சு ஏன் லத்தி சார்ஜ் பண்ணணும் ஒரு ஒரு அமைதியான இருக்க கூட்டம் பெண்களும் குழந்தைகள் இருக்கிற இடத்துல எதுக்கு லத்தி சார்ஜ் பண்ணணும் அது சம்பந்தமா ஹியூமன் ரைட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்

இருந்து கொஷின்ஸ் வருது ஒரு மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் எங்கள் கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை என்பது கிடையாது கண்டிப்பாக உங்களை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருந்தாங்க இந்த ஒரு மாதம் உங்களுடைய விளக்கம் எதுவும் பற்றி என்ன அண்ணா எல்லாத்தையுமே சொன்னாங்க சம்பவ இடத்துல இரண்டாம் கட்ட தலைவர்கள் போய் பார்க்க அனுமதி தரல நாங்க நான் வந்து பர்சனலா திருச்சி போற ஐவில தான் ரூம் போட்டு தங்கியிருந்தேன் இது லீகல் பேட்டில் பொலிட்டிகல் பேட்டில் வரும்போது இது லீகல் பேட்டில் போய் நாம நகர்ந்துட்டோம் ரெண்டு விஷயம் தான் ஒன்னு ஜஸ்டிஸ் பீஸ் peace is the ultimate form of justice. அப்பா அமைதியா இருக்கும் அவதூறுகள் அடிகள் எல்லாம் வரதான் செய்யும் அதெல்லாம் தாங்கிதான் அரசியல் நம்ம செய்யணும் இந்த மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படணும் தலைவர் நீதி விலும் சொன்னது கூட அதுதான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படணும் அதற்கான ஒரு அமைதியான பாதையில நாம இந்த பாதை தான் இந்த அமைதி ரூட்ல தான் நீதியை போய் தோடும் அதற்காக தான் நாங்க அமைதி கட்சியினுடைய தலைவர் தவிர்த்து பொதுச் செயலாளர் உள்ளிட்டவர்கள் வந்து தலைமறைவா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய திரும்ப சொல்றேன் இதுல பெரும்பாலான பத்திரிகை பேசிட்டு இருந்தீங்க யாரும் யாரும் இல்லை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளவில்லை எங்கேயும் இது எந்த நிர்வாகம் போகவில்லை நீங்க அதனாலதான் ஒரு எங்களுடைய ராஜ்மோன் அவர்களையும் வந்து நீங்க எல்லாம் இது நிறைய பேர் கேட்கலாம் யாங்க இல்ல இல்ல எங்கேயுமே யாரும் தலைமறைவாக இல்லை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை அது மட்டும்தான் என்னன்னா நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஒன்னே ஒன்று அந்த நாற்பத்தி ஒரு பேரை பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய எல்லா எல்லா நிர்வாகிகளுடைய ஒரு இதாக இருந்துச்சு அதை நோக்கி தான் நாங்களுடைய திட்டமிட்டாக இருந்துச்சு மற்றபடி எதுவுமே இல்லை அது நீங்கள் அந்த ஒரு வாரத்தில் பார்த்துருப்பீங்க இவங்களை எல்லா முயற்சிகளையும் செய்து எங்களை முடக்க வேண்டும் கட்சியை முடக்க வேண்டும் எல்லாம் பண்ணாங்க அது எல்லாமே வந்து ரெண்டு வாரத்தில் எல்லாமே உச்சநீதிமன்றம் மூலமாக தவிடுபடியாக இருக்குது எதையுமே நீங்கள் வந்து எந்த விஷயமும் எங்களை ஒரு நொடி கூட எங்களை எதுக்கும் நாங்கள் பயப்படவும் எதுவும் எங்களை எங்களுடைய தடுக்கவும் முடியாது மீண்டும் பல

வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு எந்த மாவட்டத்திலும் எந்த வேலையும் நடக்காம இல்லை எல்லாமே பொறுப்பாளர் மூலம் நடந்துட்டு இருக்கு என்ன மாவட்டம் பிரிக்கிறதுனால ஒரு சில மாவட்டங்களை பொறுத்து எல்லா இடத்துலயும் இருக்கிறதா ஒரு சில மாவட்டம் இருக்கு அதுவும் ஒரு விரைவில் எங்களுடைய போச்சு அறிவிப்பு இருக்கு நன்றி வணக்கம் சொல்ல முடியாது அதெல்லாம் இல்ல கண்டிப்பாக மக்கள் சந்திப்பு எங்களுடைய தலைவர் எப்பவும் போல இருக்கும்